வணக்கம். நிறைய பள்ளிகளுக்கு செல்லுகிற போது நிறைய மாணவர்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வது சிரமமாக இருக்கிறது அப்படின்னு ஒரு பின்னூட்டத்தை தருகிறார்கள். ஆங்கிலத்தை கற்பதை எப்படி எளிமையாக்குவது என்பது குறித்து நாம் சிந்திக்க போகிறோம். முதல்ல மொழி அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஆளுமையை தீர்மானிக்கக்கூடிய ஒன்று. எவ்வளோ பெரிய அறிஞராக இருந்தாலும் அவர் சரியாக தகவல் பரிமாற்றம் செய்கிறாரா? மேடையில் பேசுறது தான் இல்லை, தனிப்பட்ட முறையில் கூட பேசுவது மிகவும் முக்கியம். எழுதுவதும் ஒரு விதமான தகவல் பரிமாற்றம் தான். அதற்கும் மொழியில் வளமை இருப்பது அவசியம். இப்போ நாம் ஏன் திருவள்ளுவரை கொண்டாடுறோம்? சுருக்கமாக அவர் மிக நுட்பமாக ஏழே சீரில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஷேக்ஸ்பியரை ஏன் கொண்டாடுறோம்? சுருக்கமான வசனங்களில் மிகப்பெரிய செய்திகளை அவர் சொல்லியிருக்கிறார்னு. அது மட்டுமா, ஈவன் அறிவியல் அறிஞர்கள் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா யாரெல்லாம் தங்களுடைய கோட்பாட்டை தெளிவாக முன்வைத்தார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நிறைய பேருக்கு திறமை இருந்திருக்கும், ஆனால் அதை வெளிப்படுத்துவதற்கான ஆற்றல் என்பது ஒருவருக்கு இருந்தால்தான் அவர் வெற்றி பெற முடியும். இந்த சூழல்ல நாம் ஒரு மொழியை தெளிவாக பேசுவது முக்கியம். இப்போ ஆங்கிலம் ஒரு கடினமான மொழி அப்படிங்கிற ஒரு மனத்தயாரிப்பு நிறைய பேருக்கு இருக்கு. அந்த மனத்தயாரிப்பிலிருந்து வெளியே வந்தாலே அவர்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள முடியும். ஆங்கிலம் என்பது ஒரு மொழி அல்ல, அது பல மொழிகளுடைய கூட்டுக்கலவை. உதாரணத்துக்கு மருத்துவம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வரக்கூடிய நிறைய சொற்கள் லத்தீனத்திலிருந்தும் கிரேக்கத்திலிருந்தும் பெறப்பட்டிருக்கு. பல மொழிகள்ல இருந்து சொற்களை கடன் வாங்கி ஆங்கிலம் உருவானது. தமிழ்ல இருந்து கூட பல சொற்கள் ஆங்கிலத்துக்கு சென்றிருக்கு. போர்ச்சுகீஸ்லேருந்து சென்றிருக்கு, ரோமன்லேருந்து சென்றிருக்கு, லத்தீனத்திலிருந்து சென்றிருக்கு, பிரெஞ்சிலிருந்து ஏகப்பட்ட சொற்கள் போயிருக்கு. அதனால் அது ஒரு செறிவு பெற்ற மொழியாக இருக்கிறது. இப்போ நீங்கள் ஆங்கில இலக்கியத்தை பார்த்தீங்கன்னா அந்த மூலத்தில் வரக்கூடிய அந்த அல்லூஷன்ஸ் வாங்க, அதெல்லாமே கிரேக்கத்திலிருந்தும் லத்தீனத்திலிருந்தும் பெறப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கு. கிரேக்கம்னா ரொம்ப கடினமான ஒரு மொழி, அவ்வளவு எளிதில் அதை கற்றுக்க முடியாது. லத்தீனமும் கடினமான மொழி, அவ்வளவு எளிதில் கற்றுக்க முடியாது. ஆனால் ஆங்கிலம் எளிதாக கற்றுக்க முடியும். அதனால தான் ஷேக்ஸ்பியருடைய அந்த ஜூலியஸ் சீசரில் காஸ்கான்னு ஒரு பாத்திரம் it was Greek to me அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கிரீக்னா புரியாது அப்படின்னு. அவ்வளவு ஒரு கடினமான மொழி அல்ல ஆங்கிலம். ஏன் ஆங்கிலத்தை நம்ம கற்றுக்கணும்? அது ஒரு குளோபல் லிங்குவா பிராங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தை இணைக்கிற ஒரு மொழியாக இருக்குது. இரண்டு நாடுகளில் இருக்கிறவங்க சந்திச்சுக்கிட்டாங்கன்னா ஆங்கிலத்தில் பேசுவது அவர்களுக்கு தகவல் பரிமாற்றத்திற்கு எளிதாக இருக்கிறது. வணிகத்துக்கும் அதே நேரத்தில் தொழிலுக்கும் அது உதவியாக இருக்கிறது. ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் உயர்ந்து கொண்டே போகணும்னு நினச்சாங்கன்னா, அவங்க பணியில் உயர்ந்து கொண்டே போகணும்னா அதுக்கு ஆங்கில அறிவு என்பது கட்டாயம் தேவைப்படுகிறது. எந்த மொழியில் ஒரு நோபல் பரிசு கிடைச்சிருந்தாலும் அந்த இலக்கியத்தை படிக்கணும்னா உடனே ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில் ஆங்கிலத்தை மொழிபெயர்த்து வந்துடுது. நம்ம அதை தமிழில் மொழிபெயர்க்கணும் கூட நம்ம அந்த ஆங்கில மூலத்தை தான் எடுத்துக்கிட்டு நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது, எழுத வேண்டியதாக இருக்குது. அதனால் எல்லா இன்ஃபர்மேஷனுக்கும் ஒரு ஆக்சசிபிலிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை ஆங்கிலத்தில் கிடைக்கிறது. நீங்கள் பயணப்படுகிறீர்கள், சுற்றுலா செல்கிறீர்கள்னா அந்த நேரத்தில் ஆங்கில அறிவு மிகவும் முக்கியமாக இருக்குது. இப்போ ஒரு காலத்தில் சீனத்திலையும் ஜப்பான்லேயும் அவங்க மொழியில் தான் கல்வி புகட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த நாடுகளில் கூட அவங்க மொழியில் கல்வி புகட்டினாலும் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்போ தான் வெளிநாடுகளில் போய் அவங்க தங்களுடைய வர்த்தகத்தை விசாலப்படுத்த முடியும் என்கிற எண்ணத்தில் அவர்கள் செய்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ், டெக்னாலஜி இதில் லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வது அவசியமாக இருக்குது. அதனால் ஆங்கிலத்தை நாம் புறக்கணிக்க முடியாது, கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, ஆங்கிலத்தில் நாம் ஓரளவுக்கு பேசுறதுக்கு, புரிஞ்சிக்கிறதுக்கு எப்படி நாம் ஓரளவுக்கு முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, ஒரு 100 நாட்களுக்கு ஆங்கிலத்தை மட்டும்தான் நம்ம கேட்கறது. ஆங்கில செய்திகள் கேட்கிறது, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய காணொளிகளை பார்க்கறது, ஆங்கில திரைப்படங்களை பார்ப்பது. 100 நாள் வேறு எந்த மொழியும் நம்ம கற்றுக்கொள்ளாமல் கற்றோம்னா அது நம்முடைய ஆழ்மனத்திற்கு போகும். Language is the function of the subconscious மைண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழில் பேசுறதுக்கு நாம் ஒன்றும் இப்படி பேசலாமா அப்படி பேசலாமான்னு திங்க் பண்ணுறதில்ல, சர்வ சாதாரணமாக வருது. ஏன்னா அது ஆழ்மனத்திலிருந்து வருகிறது. அதனால தான் மொழி என்பது ஆழ்மனத்திலிருந்து வருவது, ஆழ்மனத்தின் செயல்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் 100 நாட்கள் நாம் ஆங்கிலத்தை மட்டுமே கேட்பது, ஆங்கிலத்தை மட்டுமே கவனிப்பது, இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஏன்னா நம்ம தாய்மொழியை எப்படி நம்ம கற்றுக்கொண்டோம்? அதை நாம் படித்து கற்றுக்கல, தாய்மொழியை கேட்டு தான் கற்றுக்கிட்டோம். அப்பா எப்படி பேசுகிறாங்க, அம்மா எப்படி பேசுகிறாங்க, அண்ணன் எப்படி பேசுகிறாரு, பக்கத்து வீட்டுக்காரர் எப்படி பேசுகிறாரு, அதனால் கவனித்து கவனித்து தான் நம்ம தாய்மொழியை கற்றுக்கொண்டோம். அதனால் 100 நாட்கள் ஆங்கிலத்தை மட்டுமே கவனிப்பது, 100 நாட்கள் ஆங்கிலத்தை மட்டுமே படிப்பது, 100 நாட்கள் முடிந்த அளவிற்கு ஆங்கிலத்தில் மட்டுமே பேசுவது. இந்த 3 படிகளை நாம் செய்தால் ஓரளவுக்கு நம்ம பேசுவதற்கான பயிற்சியை பெற முடியும். ஒரு ஆண்டுக்கு ஆங்கில செய்தித்தாள்களே படிப்பது. அது படிக்கும்போது அந்த central page, editorial, front page இதையெல்லாம் ஆழமாக படிப்பது. நம்முடைய சொற்திறனை நம்ம விரிவாக்கி கொள்வது. இப்போ சொற்திறன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருவருடைய சொற்திறன் எப்படி இருக்குதுங்கிறத வச்சு தான் அவங்களுடைய தகவல் பரிமாற்றம். மில்டன் பேரடைஸ் லாஸ்ட் எழுதின அவருடைய சொற்திறன் என்ன சொல்கிறாங்கன்னா 10,000. ஷேக்ஸ்பியருடைய சொற்திறன் ஒக்காபுலரி 20,000லேருந்து 25,000 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சொற்திறனை எப்படி நாம் அதிகப்படுத்திக்கிறதுனா, இப்போ நீங்கள் செய்தித்தாளை படிக்கிறீங்க, ஒரு கடினமான சொல் வந்துச்சுன்னா அதை அடிக்கோடிடணும். பிறகு உடனே அகராதியில் பார்க்கணும். அகராதியில் பார்க்கறதுக்கும் நீங்கள் கைபேசியில் பார்க்கறதுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஏன்னா கைபேசியில் அந்த சொல்லை மட்டும்தான் பார்ப்போம். ஆனால் அகராதியில் அந்த பக்கத்தில் இருக்கிற மற்ற வேர்டெல்லாம் பார்ப்போம். அதனால் ஒரு சொல்லை நாம் அதில் கற்றுக்கொள்ளும் போது கூட 2-3 சொற்களுடைய பொருளையும் நாம் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சொற்திறன் இருந்தால் என்ன, ரொம்ப செறிவாக சுருக்கமாக. ஷேக்ஸ்பியர் தான் சொல்லுவார், brevity is the soul of wit அப்படின்னு. சுருக்கமே அறிவின் ஆன்மா. அதுக்கு உதாரணமாக ஒரு உதாரணத்துக்கு அவருக்கு நிறைய மொழிகள் தெரியும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக is a polyglot அப்படின்னா போதும், அதுலேயே அது புரிஞ்சுக்கும். அதனால் இந்த படிக்கும்போது நாம் புதிய புதிய சொற்கள் ஒரு நாளைக்கு ஒரு 5 சொற்களாவது கற்றுக்கொள்ளணும். இப்படி படிப்பதன் மூலம், இந்த செய்தித்தாள்களை வாசிப்பதன் மூலம் என்ன நிகழும்னா நம்முடைய இலக்கணம் செறிவடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம நண்பர்கள்கிட்ட நம்ம பேசணும். நாம் நமக்கு நாமே பேசிக்கணும். எப்படின்னா ஒரு சூழல் இருந்துச்சுன்னா நாமளே இதை இங்கிலீஷில் பேசினா எப்படி, ஒரு கதையை படிக்கிறோம் இதை இங்கிலீஷில் சொன்னால் எப்படி அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி ஆடியோவில் ரெக்கார்ட் பண்ணணும். உதாரணத்துக்கு ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டு ஆங்கிலத்தில் ஒரு 2 நிமிஷம் பேசுகிறது, அப்புறம் கேட்டு பார்க்கறது, எந்த இடத்துல பிரச்சனை வருது. இதெல்லாம் உடனே செய்யக்கூடாது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த 100 நாட்களுக்கு அப்புறம் எந்த இடத்துல பிரச்சனை வருது, ஒக்காபுலரியில் பிரச்சனைமா, சென்டென்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே பிரச்சனையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா லிசனிங் ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும். ஒருத்தர் பேசும்போது எப்படி பேசுகிறாங்க, ப்ரனன்சியேஷன் எப்படி இருக்குது, எந்த வேர்டை யூஸ் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஏற்ற இறக்கம் சொல்கிறாங்க, இதையெல்லாம் நம்ம கற்றுக்கணும். சிம்பிளான புத்தகங்கள், எளிமையான புத்தகங்கள் ஆங்கிலத்தில் படிக்க தொடங்கணும். சீனாவுக்குள்ள எப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலத்தை எப்படி கற்றுத்தராங்கன்னா கதை புத்தகங்கள் போன்றவை, எளிய கதை புத்தகங்கள், அப்புறம் அவங்க நாட்டுடைய பாரம்பரிய ஞானம், இவற்றையெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பக்கம் ஆங்கிலத்தில் அடிக்கிறாங்க, ஒரு பக்கம் சீனத்தில் அடிக்கிறாங்க. சீனத்தில் படிச்சுட்டு ஆங்கிலத்தில் படிச்சிங்கன்னா ஆங்கிலத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் சிந்திக்க நீங்கள் பழகணும். பாபா சாஹேப் அம்பேத்கருடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, அவருடைய ஆங்கிலம் ரொம்ப அழகாக இருக்கும். அவர் எப்படி ஆங்கிலத்துக்கு பயிற்றுவித்தார்னா, மராத்தியில் ஒரு சொல்ல சொல்லுவாராம், உடனே இதுக்கு இங்கிலீஷில் சொல்லு அப்படின்னு. இப்படியே பயிற்றுவித்து பயிற்றுவித்து அவர் ஆங்கிலத்தை நன்றாக கற்றுக்கொண்டார். நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அந்த ஃப்ரெண்ட்ஸு ஒரு லேர்னிங் என்விரான்மெண்ட் இருக்கணும். அது நீங்கள் ஆங்கிலத்தை பேசினா கிண்டல் அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாது. அவங்களும் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிளை ஏற்படுத்திக்கணும். இப்போ நிறைய ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு அந்த ஆன்லைன் கிளாஸஸில் நீங்கள் ஆங்கிலம் பேசுவதற்கு கற்றுக்கொள்வது மிகவும் முக்கியம். இல்லை ஆங்கிலத்தை கற்றுக்கிறதுல என்ன தடைகள்ங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவதாக வந்து ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பு. இப்போ ஆங்கிலத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, it is not a phonetic language. அது வந்து ஒரு ஒளி வடிவமான லாங்குவேஜ். இப்போ 26 எழுத்துகள் இருக்குது, 44 ஒலிகள் இருக்குது. இந்த 26 எழுத்துக்களுக்குள்ளேயே நம்ம அத்தனை விதமான ஓசைகளையும் பண்ணோம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளுடைய மென்டாலிட்டி எப்படின்னா, தமிழை பொறுத்த வரைக்கும் த மீ இழுன்னு எழுதுனா தமிழ் தான், காடு அப்படின்னு எழுதுனா காடு தான், கலக்கல் எழுதுனா கால இக்கால். இதை வந்து மிஸ்ப்ரனன்சியேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. என்னன்னா இந்த ழ ழ ல ர ர இதை வந்து உச்சரிக்கிறதுல ஒரு சிலருக்கு பிரச்சனை இருக்கும். ஆனாலும் நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆனால் ஆங்கிலத்தில் அப்படி இல்லை. அந்த it is not a phonetic லாங்குவேஜுங்கிறதுனால தான் பியூடி புட், பியூட்டி பட். இப்போ வந்து நைஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நைஃப்பில் வந்து கே சைலண்ட்டு, இது எதுக்குன்னு தெரியாது. பிக்சரஸ்க் அப்படிங்கிறதுல பிக்சரஸ்கு அப்படின்னு படிக்க முடியாது, பிக்சரஸ்க்குன்னு படிக்கணும். ஏன்னா அதனுடைய ப்ரொனன்சியேஷன் டிஃப்ரெண்ட்டு, அதனுடைய இலக்கணம் கொஞ்சம் சிக்கலானது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் ஃப்யூச்சர் டென்ஸே கிடையாது. He come அப்படின்னா ப்ரெசன்ட், he came அப்படின்னாக்க பாஸ்ட் டென்ஸ். அப்போ ஃப்யூச்சருக்கு என்னென்னா he will come தான். இன்னொரு இது சொல்ல போட்டால் தான் he will கம்னு அந்த ஃப்யூச்சரை அது வந்து இண்டிகேட் பண்ணுது. இலக்கண சிக்கல் ஒவ்வொரு மொழிகளுக்கும் உண்டு. அந்த இலக்கண சிக்கல் அதை நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு முடிக்கணும். இன்னொன்று ஒக்காபுலரி ஓவர்லோட் நிறையா. இப்போ ஒரே சொல்லுக்கு ஒரே அர்த்தத்துக்கு நிறைய சொற்கள் இருக்கும். எந்த சொல்லை நம்ம சரியான இடத்துல கையாளணுங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஒரு வேர்டு தெரிஞ்சதுனாலே அதை நம்ம பயன்படுத்த முடியாது. இன்னொன்று என்னென்னா ஆங்கிலத்தில் over a period of time அந்த சில சொற்கள்லாம் வந்து ஆர்கைக் ஒக்காபுலரி ஆயிடுச்சு. உதாரணத்துக்கு பிரதரன் அப்படின்னு சொல்கிறத இப்போ யாரும் பிரதரன்னு சொல்கிறதில்ல, பிரதர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆர்கைக் ஒக்காபுலரியை நம்ம பயன்படுத்த முடியாது. இப்போ என்ன லேட்டஸ்ட்டோ அதை பயன்படுத்த வேண்டிய ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்குது. இன்னொன்று கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். இங்கிலீஷை பேசுகிறதுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தேவைப்படுது. நம்மளுடைய பிரச்சனை என்னென்னா, நம்ம பல நேரத்தில் ஆங்கிலத்தையும் நம்முடைய தாய்மொழியும் நம்ம கம்பேர் பண்ணுவோம். இப்போ ஒருத்தன் குதிரையிலிருந்து விழுந்தான் அப்படின்னா நம்ம ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், he fell from the horse அப்படின்னு. ஆனால் ஆங்கிலத்தில் அப்படி இல்லை, he fell off the horse. அதனால் நம்ம தமிழுக்கும் ஆங்கிலத்திற்கும் நம்ம எப்போவுமே தமிழில் சிந்திச்சு அதை மொழிபெயர்க்கும் போது சிக்கல்கள் ஏற்படுவது வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் நாம் அந்த மொழிக்கென்று இயல்புகள் இருக்கிறது. ஒரு மொழியும் இன்னொரு மொழியும் நம்ம எப்போவுமே ஒப்பிடவே கூடாது. உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா, பொருட்களுக்கு கூட பால் இந்தியில் இருக்குது, சமஸ்கிருதத்தில் இருக்குது, தமிழில் கிடையாது. நம்ம அதை தமிழோடு நம்ம ஒப்பிட்டு படித்தோம்னா படிக்க முடியாமல் போயிடும். அதனால் அந்த தனித்தன்மை உணர்ந்து படிப்பது அவசியம். இப்போ சாதாரணமாக நம்ம சில தவறுகள் பண்ணுவோம், அது நாளடைவில் தான் கற்றுக்க முடியும். உதாரணத்துக்கு நிறைய இடங்கள் எழுதி போட்டிருப்பாங்க போர்டிங் அண்ட் லாட்ஜிங்னு. ஆக்சுவலி அது போர்ட் அண்ட் லாட்ஜிங் தான் கரெக்டு. எனக்கு கிவ் மீ the balance அப்படிமோ, ஏன்னா நம்ம தமிழில் மீதி கொடு அப்படின்னு. ஆனால் கிவ் மீ the balance கிடையாது, கிவ் மீ the change, அதுதான் கரெக்டு.
அதே மாதிரி she is carrying அப்படிம்பாங்க, அப்படி சொல்லக்கூடாது. She is in her family way or she is pregnant அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் ஆங்கிலத்திற்கென்றே சில பிரயோகங்கள் இருக்குது. அதை எப்போ நம்ம கற்றுக்க முடியும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாசிப்பை விரிவுபடுத்திக்கணும், மற்றவங்களோட பேசணும், அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கணும். எப்போவுமே ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, ஆங்கிலத்தை பேசும்போது தொடக்கத்தில் எல்லாருக்குமே தவறுகள் ஏற்படும். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஷேக்ஸ்பியருடைய படைப்புகளில் கூட சில கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதனால் நாம் சில தவறுகள் நிகழும்போது உடனே சுருங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து முயற்சி செய்தால் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளலாம். அதன் மூலம் நம்முடைய தகவல் பரிமாற்றத்தை நாம் விருத்தி செய்து கொள்ளலாம். தன்னம்பிக்கையோடு பல இடங்களில் நாம் பேசுவதற்கும் அது உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.